தளபதி தயாநிதி கண்ணன் மாடு. கோபால் பல்பொடி அஞ்சல் அழுக்கு மருந்து வழங்கும் ஒரு குடம். எம்பி ஆம்புலன்ஸ் வழங்கும் ஒரு அண்டா. நாட்டு மக்கள் கட்சி பனையூர் ராஜ்குமார் வழங்கும் ஒரு காளிமுத்து மாடுப்பா. Sunfeast super mix ITC company சார்பாக ஒரு தங்க காசு ஒன்று, டிராவல் பேக் ஒன்று. புடிச்சு பாரு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும். சூப்பர் வீரர், விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. காளையும் சூப்பர், வீரர் சூப்பர். ஒரு பிடி மட்டும் விட்டுறாத. கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. வீரர் வெற்றி பெற்றார். அந்த சத்தம் கேட்கல, சத்தமா.
வந்துருப்பா. வாடி வாசல் வைக்க கூடாது.
சூப்பர் மாடு வெற்றி பெற்றது பனையூர். வேகமா வேகமா பத்தி விடுங்க.
மாட்டு உரிமையாளர் கொஞ்சம் தள்ளி.
அண்ணே, கொஞ்சம். ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். கொம்ப பிடிக்காதீங்க. 249 ஃபர்ஸ்ட் வாணி உங்களுக்கு. ரெண்டு கயிறுமே அவுத்தரணும். தயவு செய்து ரெண்டு கயிறுமே அவுத்து விட்டுருங்க. தயவு செய்து அரசர்களுடைய கோரிக்கை, ரெண்டு கயிறுமே அவுத்துருங்க. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். ஒரு சைக்கிள் பறக்க விடுது. குளமங்கல வழக்கறிஞர் திருப்பதி மாவட்டி அழகர் உமை நினைவாக கருப்பு அன்பு மாடு. கயிறு அவுத்து விட்டுருங்க சொல்றாங்க. புடிச்சு பார். மாநகராட்சி மாவட்ட பார். ஒரு கிஃப்ட் பேக் ஒன்று, ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு குக்கர். ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். கொம்பு பிடிக்காதீங்க பிரதர். ராஜன் செல்லப்பா மாடு. மருதநாட்டு மக்கள் கட்சி பனையூர் ராஜ்குமார் வழங்கும் ஒரு பீரோல். சட்டமன்ற உறுப்பினர் வி.வி. ராஜன் செல்லப்பா மாடுப்பா. அருமையான மாடு. ஆத்தாடிய 15 அடிக்கு ஜம்ப் அடிச்சுட்டு போ. பொதும்பு பழனிக்குமார் மாடு. புடிச்சு பாரு.
எங்கப்பா பரிசு எங்க?
குக்கர் ஒண்ணு, ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு சீலிங் ஃபேன் ஒண்ணு. புடிச்சு பாரு, புடிச்சு பாரு, தொட்டு பாரு. கழுத்துல கயிறு இருந்தா நம்ம தான் வெட்டி விட்டுருவோம். மாடு வெற்றி பெற்று பாரு. சூப்பர் மாடுங்க. அகில இந்திய பார்வர்ட் பிளாக் இளைஞரணி அமைப்பு செயலாளர் சப்பானி கருப்பன் மாடுப்பா. மாடு மதுரை மாவட்டம் பொதும்பு பொம்மை தினேஷ் நினைவாக எஸ்.எம். கழுத்துல வந்து தேவையில்லாத கொண்டு வராதீங்கன்னு சொல்றாங்க. தயவு செய்து கயிறு போடுறதெல்லாம் போடாதீங்க, தயவு செய்து ப்ளீஸ்.